நம்மளுடைய சேனலிலே சிவபுராணம் குறித்து சிந்திப்போம். ஒட்டுமொத்தமாக நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். வரிக்கு வரி, ஒரு நாளைக்கு ஒரு வரி என்று எடுத்துக்கொண்டு சிவபுராணத்தை சிந்திப்போம். முதல் வரியாக அமைந்த நமச்சிவாயா வாழ்க என்பது குறித்து நாம் சிந்திப்போம். மாணிக்கவாசகர் அருளிய இந்த சிவபுராணத்தில் திருவாசகத்தில் நமச்சிவாய வாழ்க என்று அந்த நாமத்தை சொல்லுகிறார். அப்போ அது ஒரு ஏழாம் நூற்றாண்டு, எட்டாம் நூற்றாண்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டுகளில் வாழ்ந்த அந்த நமச்சிவாயா வாழ்க என்ற அந்த திருநாமம் பயணித்து கொண்டே வந்திருக்கிறது. பல நூற்றாண்டுகளை கடந்து எது வழியாக கடந்து அது வந்திருக்கிறது. அந்த முதல் வார்த்தையிலே அதை முடிக்கிறார், நமச்சிவாய வாழ்க. அந்த நாமத்திற்கு ஒரு வாழ்த்து சொல்லுகிறார், வாழ்க என்று சொல்லுகிறார், வணங்குகிறார். இதில் என்ன கவனிக்கணும்னா, ஒரு சிவனடியார் இன்னொரு சிவனடியாரை பார்க்கிற பொழுது அந்த சைவ சமயத்தினுடைய தொடர்பு அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல அந்த நாமம் வாழ்கிறது. பார்த்த உடனே சிவாய நமக என்பார் ஒரு சிவனடியார் இன்னொரு சிவனடியாரை பார்க்கிற பொழுது. இந்த காலத்திலே அவை பதிவு செய்யப்பட்டிருக்கிற பிரதோஷம் அன்று, பௌர்ணமி அன்று, கிரிவலம் அன்று, திருவண்ணாமலை போன்ற நகரங்களில் அந்த நாமம் எதிரொலித்து கொண்டே இருக்கிறது. அதுவும் கிரிவலத்தில் லட்சக்கணக்கான சிவனடியார்கள் அதில் கிரிவலம் வருகிற பொழுது அங்கே வந்து இந்த மாணிக்கவாசகர் அருளிய அந்த ஒரு வார்த்தை அன்றைக்கு உயிர்த்தெழுகிறது. காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. அப்போ அந்த அளவிற்கு அந்த நாமமானது அப்படி இருக்கிறது. அதில் தான் வரணும். இன்றைக்கு அரசியல் தலைவர்கள் நம்ம பார்ப்போம். கடந்த காலங்களில் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய பேருரையை முடிக்கிற பொழுது, சிறப்புரையை முடிக்கிற பொழுது அண்ணா நாம் வாழ்க என்று தான் அதை முடிப்பார். அந்த நீட்சி தொடர்ச்சி அது அப்படியே வருகிறது. அந்த ஒரு நாமமானது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பழனி என்று பேர் வைப்பார்கள், ஏழுமலை என்று பேர் வைப்பார்கள், சீனிவாசா என்று பேர் பேர் வைப்பார்கள், திருப்பதின்னு பேர் வைப்பாங்க. இப்படி கடவுளுடைய பெயரை சூட்டுவதற்கு காரணம் இப்பொழுது போல் விமான வசதி, ரயில் வசதி, பேருந்து வசதியெல்லாம் அந்த காலத்தில் இல்லை. ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு எப்படி இருக்குன்னு தெரியும். ஒன்று குதிரையிலே மனிதன் பயணித்திருப்பான், அல்லது மாட்டு வண்டி, இப்படித்தான் அவனுடைய பயணத்திட்டங்களை வகுத்து கொண்டிருப்பான். அவர் சென்னையில் ஒரு ஆள் இருக்கிறவர் பழனி முருகனை தரிசிக்க வேண்டுமானால் அவர் எவ்வளவு தூரம் அவர் பயணிக்கணும் பாருங்க. நடந்தால் கூட சராசரியாக ஒரு முப்பது வயது உள்ளவங்க அதிகபட்சம் ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் நடக்கலாம். ஒரு நாற்பது ஐம்பது வயது ஆனவர்கள் ஒரு இருபது இருபத்தைந்து கிலோமீட்டர் நடக்கலாம். இங்கே சென்னையிலிருந்து பழனி மலை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரும். அப்போ ஒவ்வொரு தடவையும் வருடத்திற்கு ஒரு முறை அவர்கள் அந்த பயணத்தை மேற்கொண்டாலும் கூட அவ்வளவு வழிச்செலவு, சிரமங்கள். அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் பத்து பிள்ளைங்க பதினாறு பிள்ளைங்க, யாராவது ஒரு பிள்ளைக்கு பழனின்னு பேர் வச்சிருவாங்க. பேர் வச்சு அந்த பழனி ஆண்டவருடைய நாமத்தை திருப்பி திருப்பி சொல்லி கொண்டே இருப்பார்கள். அப்போ அந்த இடத்துல அந்த நாமம் வாழ்கிறது, அந்த பழனிமலை ஆண்டவனுடைய அருள் அந்த குடும்பத்திலே வெளிப்படும். அதுக்காக அந்த கடவுளுடைய நாமத்தை நாம் சொல்லி கொண்டு வரோம். அதுதான் இது முதல் வரியாக போட்டார், நமச்சிவாய வாழ்க. எடுத்தோடனே மூலவர வாழ்கன்னு சொல்லியாச்சு. அவர் போகும் பொழுது என்னென்ன இருக்கு பாருங்க. கொடிமரம் இருக்கிறது, நந்தி இருக்கிறது, விநாயகரை வணங்கணும். விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் போய் முதல்ல அம்பாளை வாங்கி அம்பாள்கிட்ட உத்தரவு வாங்கி கொண்டு சிவபெருமானை வணங்கி, அதற்கு பிறகு வெளியில் வந்து சண்டிகேஸ்வரரை வணங்கி, நவக்கிரகங்களை வணங்கி, இங்கே எடுத்த உடனே அவர் நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லிட்டார். அவ ஒரு சூரிய வெளிச்சம் வந்துட்டு அதுக்கு மெழுகுவர்த்தி, ஜீரோ லைட்டு இதெல்லாம் தேவையில்லை, அது மங்களாவே போயிடும். அகல் விளக்கு இதெல்லாம் இல்லாமல் நேரடியாக சிவனையே நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லிட்டார். அந்த ஒரு வார்த்தைக்குள் அண்ட சராசரங்களும் அதில் அடங்கி இருக்கிறது. பெருமாள் அதில் அடங்கி இருக்கிறார், பிரம்மா அதில் அடங்கி இருக்கிறார், தேவ கணங்கள் அதிலே அடங்கி இருக்கிறது, சப்த ரிஷிகள் அதிலே அடங்கி இருக்கிறார்கள், பாற்கடல் அடங்கி இருக்கிறது. அந்த பாற்கடலிலிருந்து வெளியே வந்த காமதேனு பசுவிலிருந்து அட்சய பாத்திரம் வரை எல்லாமும் அதற்குள்ள அடக்கமாயிடுது. அதனால தான் அந்த வார்த்தைகளை நமச்சிவாயா வாழ்கன்னு ஆரம்பித்தார். அதான் நம்ம ஓய்வு கிடைக்கிற பொழுது அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை திரும்ப திரும்ப நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்தமான நாலு மணிலிருந்து ஆறரைக்குள்ள அந்த நாமாவை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வாய்ப்புள்ளவர்கள் திருவாசகத்தை படியுங்கள். அல்லது ஒரு இப்பெல்லாம் youtube பில் அதை நம்ம படிக்க கூட சோம்பேறித்தனப்படுறவங்களுக்கு ஆடியோ புக் வந்துருச்சு. ஹெட்ஃபோன் எடுத்து நீங்கள் காதில் போட்டுக்கிட்டால் கூட அந்த நாமாவளி வந்து கொண்டே இருக்கும். அவர் வாழ்கன்னு சொன்னது பன்மடங்கு பெருகி இருக்கிறது. பன்மடங்கு அந்த சிவ ஆலயங்கள் சிவ ஆலயங்கள் அந்த வார்த்தையை உயிர்ப்பித்து கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரண திருமூலரை வந்து அவர் சொன்னார் பாருங்க, ஒரு பெரிய சித்தராக இருக்க வேண்டியதில்லை, ஒரு சாதாரண சிவபக்தன் ஒரு வில்வ விலையை பறித்து லிங்கத்தின் மீது போடுகிற பொழுது அந்த நமச்சிவாயா வாழ்க என்கிற வார்த்தை உயிர் பெறுகிறது. அதில் கூட சாக்கியர்னு ஒரு நாயன்மார் இருந்தார். அவருக்கு வந்து பௌத்தத்தில் இருந்தவர் சைவ சமயத்தில் சிவபெருமானை கும்பிட்றாரு. அப்போ இந்த பௌத்த மதத்துக்காரங்க பார்க்கறதுக்குள்ள சிவனை கும்பிட்டுறணும். அப்போ சிவனை எப்படி வழிபடணுங்கிறது அவருக்கு தெரியல. அப்போ சுற்றி பார்த்தாக்கா அந்த சிவலிங்கத்தை சுற்றி கற்கள் இருக்கிறது. அப்போ வேற ஒருத்தரை வந்து பூஜை பண்ணுறதை பார்க்குறாரு. அவரை வந்து பூனால அர்ச்சனை பண்ணுறாரு. அதை பார்த்த உடனே இந்த சாக்கிய நாயனார் என்ன செய்கிறாரு, அப்போ ஏதோ ஒன்று இறைவன் மேலே போடணும், இங்கே பக்கத்தில் பூ இல்லை ஒரே கல்லாக இருக்கேன்னு சொல்லி அந்த கல்லை எடுத்து போடுறாரு சிவலிங்கத்து மேலே. அதை தான் அர்ச்சகராக இது பண்ணி அதை அவர் ஏற்று கொண்டார் சிவபெருமான். அதுபோல் நம்ம கண்ணப்ப நாயனார் குறித்து எல்லோருக்குமே தெரியும். அந்த உமிழ்நீர் கலந்த எச்சில் நீரை அபிஷேகமாக செய்வதையும் சிவன் ஏற்றுக்கொண்டார். மாமிசத்தை கடித்து கடித்து எச்சில் படுத்திய பண்டத்தை கொடுத்ததையும் சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். அப்ப எல்லா வகையிலுமே அந்த வார்த்தையை அந்த இடத்துல உயிர்ப்பிக்கிறது. இன்னும் நீங்கள் காலையில் ஏந்திருந்து, நிறைய பேர் காலை கடன்னு சொன்னால் அது வேற மாதிரி இப்போ அர்த்தம் பண்ணிக்கிட்டாங்க. காலை கடன் என்பதை இறைவனுக்கு வணக்கம் செலுத்தணும், அது ஒரு கடன். அன்றைய பொழுது அந்த சூரிய உதயாதி நாளிகைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சூரிய உதயத்தை பார்ப்பதற்கு அன்றைய தினம் நமக்கு மூச்சை வைத்திருந்த, பேச்சை வைத்திருந்த இறைவனுக்கு வணக்கம் செலுத்தணும். அதுக்கு பேர் தான் காலை கடன். அப்போ அந்த காலை நேரத்தில் அந்த குளிச்சுட்டு அந்த விபூதி எடுத்து பூசுகிற பொழுது அங்கே நமச்சிவாயம் வாழ்கிறது, அந்த நாமம் வாழ்கிறது. அதை உதயத்தில் நம்ம சொல்லுகிறோம். இன்னொரு சிவனடியாரை சந்திக்கிற பொழுது அந்த சிவாய நமக என்று சொல்லுகிற பொழுது அந்த மாணிக்கவாசகனுடைய முதல் வரி வாழ்கிறது. நாம் பிரதோஷத்திற்கு நம்மளால் இயன்ற பால், தயிர், நெய், தேன், விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் ஏதோ ஒன்றை கொண்டு அந்த சிவாலயத்தில் நம்ம சேர்க்கிற பொழுது அந்த வார்த்தை உயிர் வாழ்கிறது. அன்னதானம் செய்கிற பொழுது அந்த சிவனுடைய பெயரினாலே ஒரு பிரதோஷத்திற்கோ பௌர்ணமிக்கோ ஒரு சிவாலயம் சென்று நாம் அன்னதானத்தில் ஈடுபடுகிற பொழுது அந்த நான் முதல் வார்த்தை நமச்சிவாய வாழ்க என்கிற வார்த்தை உயிர் வாழ்கிறது. இன்னொரு சிவனடியாருடைய பசியை போக்குவது, வஸ்திரதானம் செய்வது, அதே போல் ஆடு மாடுகளுக்கு அந்த பைரவர்களுக்கெல்லாம் நம்ம உணவு கொடுக்கிற பொழுது கூட அந்த வார்த்தை உயிர் வாழ்கிறது. அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே சூரியன் அடக்கம், சந்திரன் அடக்கம், அங்காரகன் அடக்கம், புதன் அடக்கம், குரு பகவான் அடக்கம், சுக்கிர பகவான் அடக்கம், சனி பகவான் அடக்கம், ராகு அடக்கம், கேதுவும் அடக்கம். ஏன்னா நம்ம ஓப்பனிங்லேயே எடுத்தோன்னே போய் மாவட்ட ஆட்சித்தலைவரையே பார்த்துட்றோம். மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்த பிறகு அவருக்கு ஒரு வணக்கம் போட்ட பிறகு நாம் அதுக்கப்புறம் தலையாரியிலேருந்து, அதுக்கப்புறம் அட்டண்டர்லேருந்து, கிளர்க்கிலேருந்து, அதுக்கப்புறம் விவோ விஏஓ விவோ ஆர்ஐ, தாசில்தார் இப்படி வர வேண்டியதில்லை. நம்ம எடுத்த உடனே மாவட்ட ஆட்சியர் வணக்கம் போய் தலைமை பீடத்தில் வணக்கத்தை போட்டுட்டோம். அப்படித்தான் இதை ஆரம்பிக்கிறார். இதை வந்து மதம்னு எக்காரணத்தை மட்டும் சொல்லவே கூடாது. சமயம் மார்க்கம், சைவ சமயம். அதனால தான் இது சைவ சமயமானது இந்த பக்கம் வைணவத்துக்கு இதாகவும் வளருது, இந்த பக்கம் பௌத்தத்திற்கு எதிராகவும் வளர்கிறது. தன்னை வளர்த்து கொண்டு தன்னகத்தை கொண்டது. எதெல்லாம் இருக்கோ அதை அப்படியே ஈர்த்தது. எப்படி ஒரு காந்த மலையானது அந்த கடல் ஓரத்தில் இருக்கிறதுல அந்த கப்பல்கள் வருகிற பொழுது அந்த கப்பலை ஈர்த்துக்குமா, அதில் உள்ள இரும்பு போல்ட்டு நங்கூரம் என்னென்ன இருக்கோ அந்த தன்னகத்தை இழுத்துக்கும். அப்போ கப்பல் உடையும். அதுபோல் இந்த மனக்கவலைகள் எல்லாம் உடைஞ்சு அந்த காந்த மலையில் போய் எல்லாம் சேரும். நம்ம கவலை என்கிற அந்த ஒரு இதே இருக்காது. அதான் இந்த ஒரு வார்த்தை, நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு நாளைக்கு நம்ம ஒரு நாளைக்கு நம்ம பார்க்கும்போது நாதன் தாழ் வாழ்க, அது குறித்து நம்ம சிந்திக்க போகிறோம். இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறது நமச்சிவாய வாழ்க என்கிற வார்த்தை முதல் அடியாக இருக்கிறது. இதை அப்படியே மனப்பாடம் பண்ணுங்க. இது மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை, அன்றாடம் நாம் சொல்லக்கூடியதுதான். சிவபுராணத்தில் முதல் வரிகளாக இருக்கிறது. அவர் ஒன்று ஒன்றா சொல்லாமல் எடுத்த உடனே நமச்சிவாய வாழ்கன்ட்டார். ஒரு வணக்கத்தை போட்டுட்டார். இன்னும் கூட நீங்கள் அதை ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஒரு மாணவன் தன்னுடைய வகுப்பறையில் முதல் முதல் ஆசிரியரை சந்திக்கிற பொழுது ஒரு வணக்கம் சொல்லணும். காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம், இந்த வணக்கத்தை செலுத்தணும். செலுத்துகிற பொழுது ஆசிரியருக்கு ஒரு ம மனப்பாங்கு உருவாகும். நல்ல மாணவனாக இருக்கிறானே, மரியாதை தெரிந்தவனாக இருக்கிறானே. அதுபோல் வீட்டிலே இருக்கிற இளையவர்கள் அன்றைய தினம் முதியவர்களை காலை பொழுது சந்தித்த உடனே ஒரு வணக்கம் சொல்லணும். அதே போல் அண்டை அயலார் வீடுகள், நண்பர்கள், உறவினர்கள், கட்சி தலைவர்கள், பொறுப்பில் இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகள், யாரை நம்ம முதல் முதல் பார்த்தாலும் ஒரு வணக்கத்தை போடணும். அந்த வணக்கத்தை போடும்பொழுது அவங்க அதை ரிசீவ் பண்ணிட்டு அவங்க பதிலுக்கு அதை வணக்கத்தை செலுத்துவார்கள். அப்போ இந்த வணக்கம் என்பது ஒரு தொடர்பு, இறைவனுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு. என்றோ ஒரு நாள் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு வணக்கம் போடலைன்னா, வழக்கம் போல் வணக்கம் போட்டு திடீர்னு ஒரு நாள் வேறு ஏதோ ஒரு சிந்தனை, குடும்ப கவலை, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, அவசரமாக மெடிக்கலோ கடைக்கோ ஆஸ்பத்திரிக்கோ போகிறீங்க, பக்கத்து வீட்டு பக்கம் திரும்ப மறந்துட்டீங்க, அவருக்கு ஒரு வணக்கம் போட மறந்துட்டீங்கன்னா அவர் மனதுக்குள்ளேயே நினைப்பார், எவ்வளவு திமிரு பிடிச்ச ஆளாக இருக்கான், ஒரு வணக்கம் போடக்கூடாது என்று அவர்கள் நினைக்க தோன்றும். அதே போல தான் நண்பர்கள் யாராக இருந்தாலும் நம்ம அதனால் என்ன பண்ணுங்க, ஒரு ஆலயத்தை கடக்கிற பொழுது ஒரு பெல்லு, சைக்கிளில் போகிறீங்கன்னா ஒரு பெல்லு, டூ வீலரில் போனால் ஒரு ஆரன், கார்லேயோ வேறு வண்டியில் போனாலும் ஒரு ஆரன் அடித்து ஒரு வணக்கத்தை நம்ம தெரிவிக்கலாம். கையெடுத்து இப்படி கும்பிடணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு ஆரன் மூலியமாகவோ ஒரு மனதார அதை கும்பிட்டுட்டு போகிறது மிகச்சிறப்பாக இருக்கும். கண்ணதாசன் கூட ஒன்று சொல்லுவார், தினமும் வெளியில் வாய்ப்பு தேடி போகிற பொழுது ஒரு மாரியம்மனை கும்பிடுவாராம். என்றைக்காவது ஒரு நாள் அந்த ஆலயத்தை கடக்கிற பொழுது மறந்து போய் போயிட்டா வேணுக்கு இருந்தால் அந்த அம்மா நமக்கு தரிசனம் தரல, ஞாபகம் இல்லை, இன்றைக்கி நல்லது நடக்காதுங்கிறத அதிலே அவர் புரிஞ்சுக்குவாராம். அதனால் இந்த நமச்சிவாயா வாழ்க என்பது மொத்த சிவனடியார் கூட்டத்தையும் அந்த ஒரு இடத்துல இது பண்ணுது. அவ்வளவு நாயன்மார்களும் அவ்வளவு சிவனடியார்களும் அந்த ஒரு இதுக்குள்ளே தான் வந்துடுறாங்க. அந்த ஒரு புள்ளியில் எல்லாமே ஐக்கியமாகிறது என்று சொல்லி மீண்டும் நாளைய தினம் இரண்டாவது வரி குறித்து சிந்திப்போம். நம்ம மொத்தமாக சிவபுராணம் பார்க்கறது ஒன்று, மாணிக்கவாசகராரிலே திருவாசகம் பார்ப்பது ஒன்று. இது வரிக்கு வரி நான் இதை குறித்து சிந்திப்போம். அந்த வகையில் நமச்சிவாய வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளைய இரவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.